Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம் சங்கீதம் 31ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். நானோ கர்த்தாவே உம்மை நம்பியிருக்கிறேன், நீரே என் தேவன் என்று சொன்னேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் அனைவரும் எந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் சர்வ வல்லமையுள்ள சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவையே நம்பியிருக்க வேண்டும். அவர் நமக்கு அடைக்கலமாய் இருக்கும் பொழுது நாம் எதை பற்றியும் கவலைப்படாமல் எதற்கும் பயப்படாமல் திடமனதோடு இருக்க வேண்டும். அவர் ஒருபோதும் நம்மை வெட்கப்பட்டு போக விடமாட்டார். அவர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது நமக்கு விரோதமாய் ஒருவராலும் தீங்கு செய்ய முடியாது. எந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் நம்மை எல்லோரும் கைவிட்டாலும் நாம் எப்பொழுதும் அவரின் பிரியமான பிள்ளைகளாய் கீழ்ப்படிந்து நடப்போமானால் அவர் நம் நிந்தையை மாற்றி எப்பொழுதும் கிருபையாய் பாதுகாத்து ஆசிர்வதித்து வழி நடத்துவார். தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.